ஆமா, மாடு யாரும் அதே பிரிக்காதியா. சீண்டு வாங்குற கொடி வந்து ஏ இருக்கா?
ஓடி ஓடி அண்ணா ஓடி.
ஏ ஆட்ட அடியா. அட என்னையா அது? போயிருப்பா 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 வேண்டாம்.
ஆஹா
யாரா? ஏப்பா ஏப்பா நவீன வலது பக்கம் வா. நவீன வலது பக்கம் வா. நவீன நவீன வலது பக்கம் பஸ் நிக்குது. ஓட்டாளி யாரும் மாடு பிரிக்காதீங்க, மாடு பிரிக்காதீங்க, மாடு பிரிக்காதீங்க. நவீன கவனம் கவனம். நவீன பஸ் இடது பக்கம் அடிக்கிறான், பஸ் இடது பக்கம் அடிக்கிறான். எல்லா ஓட்டாளியும் கவனம் கவனம் கவனம். ஒன்று இல்ல இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது 12 வண்டியா.
ஸ்லோவாக போய் அண்ணே.
பைக் வந்துறியா? பைக் வந்துரு. வேன் மெதுவா போட்டா. வேன் மெதுவா போட்டு தம்பி வந்துரு.
ஓடி ஓடி
பைக் வந்துரு. எல்லா பைக் முன்னாடி போற. பைக் விட்டு ஒரு மாடு போச்சு ஏற்கனவே.
அண்ணே முன்னாடி வாண்ணே. வாண்ணே.
எழுத்தாப்புல பஸ் நிக்கிற கவனம். ஓட்டாளி கவனம். இடது பக்கம் வாங்க, வலது பக்கம் வா.
மாடுகளே அடுத்துக்கு இருக்கு.
நவீன எட்டி பட்டி நவீன வலது பக்கம் வாயா. பஸ் நிக்குது, பஸ் நிக்குது. நவீன வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. எட்டி பட்டி நவீன வலது பக்கம் வாடா. வலது பக்கம், வலது பக்கம் பஸ் நிக்குது. கடுமையான போராட்டம் முதலாவது நான் திருஞான வெள்ளரி போட்டு கல்லம்பட்டி சின்ன தம்பியா.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாண்ணே. அண்ணே முன்னாடி வாண்ணே.
மீண்டும் முதலாவதாக தஞ்சாவூரா. வேன் மெதுவா போட்டு, வேன் மெதுவா போட்டு, வேன் மெதுவா போடுப்பா.
முன்னாடி வரவா? மாட்டுக்கிட்ட ஒரு எடுக்கணுமாண்ணே?
தம்பி இந்த பைக் யாருப்பா? எல்லாரும் முன்னாடி வந்து கோச்சுக்கிறாங்க. ஏய் இந்த ஸ்கூட்டி யாரா? கருப்பு அட ஓட்டாளி கருப்பு வாடா. ஒன்று இல்ல இரண்டுல 12 வண்டியார் முதல் பரிசு பெறுவதற்கு வீடியோ பைக் அட்வான்ஸ் ஆவா தம்பி.
ஓடி
வீடியோ பைக் அட்வான்ஸ் ஆவாப்பா. முதலாவதாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்ன தம்பி வேன்போட தம்பி. இந்த சைடுல ஒரு பைக்லாம் யாரும் வந்துருங்க. ஏற்கனவே உங்க பைக் எடுத்தா ஒரு மாடு போச்சு. கேட்க வேண்டிய தெய்வம் போனது பைக் வீடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருமுருகார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா மதுரை மாவட்டமா தம்பி பைக் வந்துருங்க தம்பி. பரிசு வாங்க போய் என்ன போய் இப்படி வாங்க போ. நானும் மனுஷன் சாப்பிடுற மாதிரி ஒரு தடவை சொன்னா கேளுங்க, இல்லாட்டி வேற வீட்டு நின்றுக்குங்க. ஒன்று இல்லை இரண்டு 12 வண்டியால் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஓட்டி வருகின்ற சாரி திருஞானம். இரண்டாவது வந்து இருக்கிறவர் தஞ்சை மாவட்டம் நாடியும் திருமுருகன் ஓட்டி வருகின்ற சாரி நவீன். மூன்றாவது வந்து இருக்கிற மதுரை மாவட்டம் ஐயமுத்தன்பட்டி மணிக்கால பேராட்டுக்கோட்டை சேர்ந்த மணிக்கையர் சரவணன். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக கூடலூர் அபரம். தம்பி டே டே என்னடா ஏன்டா இப்படி பண்றியா? என்னடா உங்களோட அப்படி இருக்கு? பூரா இந்த பந்தயத்தை கெடுக்கிறதே மாட்டுக்காரையா. டேய் தம்பி தம்பி டேய் வாங்கடா வாங்கடா. ஐயா முத்துக்கால பூசாரி நீங்க பின்னால போட்டு கொடுங்க பூசாரி, அப்பதான் சரியா வரும். ஒன்று இல்லை இரண்டு 12 அடியால் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்ன தம்பி. இரண்டாவதா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நபிய தஞ்சை மாவட்டம் திருமுருகன் நாடியம் மேம்படுவா. மூன்றாவது வந்து மாடு மதுரை மாவட்டம் ஐயமுத்தான்பட்டி மணிக்கால பேராட்டுக்கோட்டை சேர்ந்த சரவணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா தேனி மாவட்டம் கூடலூர் இலக்கிய ஆர்மி. ஐந்தாவது வந்து இருக்கிற மாடு. போடுப்பா போடுப்பா போடுப்பா. தெய்வம் தெய்வம். ஒன்று இல்ல இரண்டுல 12 வண்டிகள். தம்பி பைக் வந்துருங்க. முடிய எல்லா பைக்கும் வர சொல்லுங்க. இளவட்ட மாதவ கம்பெனி தம்பி இந்த பல்சரு உனக்கு சொன்ன காமிக்கிறாயா என்னையா சும்மா மனுஷன் கத்த விடாத போகல சும்மா. அப்புறம் என்ன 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 அடுத்த வீட்டு வீடியோ வருதுல என்னையா அப்படி பண்றீங்க?
ஓடி ஓடி ஓடி.
ஒன்று இல்ல இரண்டு சென்று காட்டுமையில தேனி மாவட்டம் கம்பம் ஈஸ்வரனா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல 12 வண்டிகள். கே பட்டி தெய்வமா சாமியார்பட்டி செல்ல பாட்டி நம்பலமா? ஒன்றல்ல இரண்டுல 12 வண்டிகள். தம்பி வீடு போய் காம்பு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்ன தம்பி. இரண்டாவது வந்துட்டு தஞ்சை மாவட்டம் நாடியம் திருமுருகன். மூன்றாவது வந்துட்டு இருக்கிற தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் கூடலூரை சேர்ந்த ஆர்மி இலக்கியா. நான்காவது வந்துட்டு மதுரை மாவட்டம் ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை பேராட்டுக்கோட்டை சரவணன்.
நல்லா ஸ்லோவாக போய், நல்லா ஸ்லோவாக போய்.
ஐந்தாவது வந்திருக்கிற தேனி மாவட்டம் வேண்படுவா சின்னமனூரை சேர்ந்த பேச்சியம்மாள். ஆறாவது வந்துட்டு சாமியார்பட்டி செல்ல பாண்டி நம்மள மாப்பானூர் உக்கிரபாண்டி தேரா. ஏழாவது வந்துட்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த அழகர் மலையான் ஆர்மி புரண்டு புதுக்குடி எஸ் பி பிரபா. எட்டாவது வந்துட்டு ஒன்றல்ல இரண்டுல 12 வண்டிகள். போடுப்பா போடுப்பா போடுப்பா. தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க போ.
நல்லா ஓடி, நல்லா ஓடி,
வீடியோ போய் ஓட்டுறாள் கொஞ்சம் வாங்க போ. ஐயா பரவாயில்ல பரவாயில்ல ஓட்டுறாளி வாங்க போ. ஒன்றல்ல இரண்டுல 12 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி பிபிசி நண்பர்கள் சார்பாக அருள்மிகு முத்து மாரியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று. முதல் பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஆர்மி தேனி மாவட்டம் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அமரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதுவும் தேனி மாவட்டம் தான்ப்பா. தேனி மாவட்டம் சின்னமனூர் போடுப்பா வேண்படுப்பா வேண்படுப்பா.
ஓடி ஓடி.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்ன தம்பி. நான்காவதாக ஐயமுத்தான்பட்டி சேர்ந்த மணிக்கால தம்பி பைக் வாங்க தம்பி. இந்த பைக்லாம் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
நல்லா ஓரம் கட்டிக்க.
சாமியார் வெட்டி பைக்லாம் வரட்டும். சாமியார் வெட்டி மானாகுடி எல்லா பைக் வரட்டும். ஒன்று இல்லை இரண்டு அல்ல 12 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
ஆ ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூரை சேர்ந்த அமரனா, கூடலூரை சேர்ந்த அமரனா ஈஸ்வரனா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கூடலூரை சேர்ந்த ஈஸ்வரன். என்பா ஒன்று அல்ல இரண்டு அல்ல 12 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு எதையுமே சொல்ற கேள்விடா. குறிச்சு எல்லாம் சொன்னதுதான் காரணம். தம்பி போய் வாங்கப்பா. தம்பி வீடியோ 22வது சுற்றுக்காரர். கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியர்.
ஓடி ஓடி போ.
இரண்டாவது அமர்ந்திருக்கிற தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த ஆர்மி. மூன்றாவது அமர்ந்திருக்கிற கேட்க சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பர மாப்பன உக்கிரபாண்டி தேவர்.
ஓடி ஓடி.
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி முத்துக்காளி பூசாரியா. கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா தம்பி பைக் வாங்கு. அப்போ பச்சை சட்டா பச்சை சட்டா கட்ட போடு.
அண்ணா ஓடி ஓடி.
டேய் கருப்பு, டேய் வாங்கடா, என்னடா அப்படி பண்றியா? நீ ஒரு ஓட்டாளி வந்துட்டு இப்படி பண்ணலாமா?
ஆ ஓடி ஓடி.
சென்டர்ல கட்டா இருக்கு, ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம். சென்டர்ல உள்ளோட்டி போனா ஓட்டாளிய மாடு வரல. சிவகங்கை மாவட்டம் வெள்ளக்குடி அருள்மிகு முத்து மாரியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு கொல்லங்குடி பிபிசி நண்பர்கள் மற்றும் உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியர் கொல்லங்குடியை சேர்ந்த பூசாரி முத்து காளியருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த ஆர்மி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பலம் சென்றில கட்டாருக்கு ஓட்டாளி கவனா. நான்காவதாக ஐயமுத்தான்பட்டி மணி காலை பேராட்டுக்கோட்டை சரவணன். ஐந்தாவது அம்மன் கட்டாரி கோனாரா வெள்ளியங்குன்றம் தேவ ஸ்ரீநாதா தஞ்சை மாவட்டம் நாடியம் திருமுருகனா. கடுமையான போராட்டம். 12 வடிகள். பூசாரி கடுமையா 90 ஓட்டாரு இருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொல்லங்குடி முத்துக்காளி பூசாரியோட மாடு முதலாவதாக. செல்ல பாண்டிய நம்மள மாப்பனர் உக்கிரபாண்டி தேவார். நான்காவதாக ஐயமுத்தான்பட்டி மணி கால பேராட்டுக்கோட்டை சரவணன். ஐந்தாவதாக கொல்லங்குடி சேர்ந்த சின்ன தம்பி. ஆறாவதாக அம்மன் மாடு தஞ்சை மாவட்டம் நாடியின் திருமுருகனா குழந்தை புதுக்குடி எஸ் பி பிரபாவா கட்டாரி கோனார் கொல்லங்குடியா வருது. அந்த டிராக்ல மாடு வருது, முன்னாடி ஒரு பைக்கிற. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை தேனி மாவட்டம் கூடலூர் முத்து வாத்தியார் கொல்லங்குடி முத்து காளி அவருடைய மாடு முதலாவதாக.
ஸ்லோவாக போய்.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த ஆர்மி இலக்கியா. மூன்றாவது வந்து சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்மள மாப்பன். வீடியோ போய் கொஞ்சம் வாங்க, வீடியோ போய்க்க வெள்ளச்சட்டா வாங்க வாங்க வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியருடைய மாடு முதலாவதாக. ஆட்டா ஹெல்மெட் ஹெல்மெட் அங்கிட்டு போட்டா. இந்த முத்து மாரியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு வலது வந்துருச்சு பைக் எல்லாரும் வந்துருங்க. வலது வந்துருச்சு பைக்லாம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியர் சேர்ந்த ஆர்மி. மூன்றாவது அமர்ந்திருக்குமாறு சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பலாம். நான்காவது ஐயப்பத்தார்பட்டி மணி காலை பேராட்டுக்கோட்டை சரவணன். ஐந்தாவதா தஞ்சை நாடியம் திருமுருகன். ஆறாவதா கொல்லக்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கொட்டாரி கோனார் வெள்ளியங்கப்பட்டி சேர்ந்த பேரசிரிநாத ஆர்மி.
திரும்ப போச்சு. ஆகா, நேர போச்சா போச்சுடா போச்சுடா போச்சுடா. நல்ல வேலையா, நல்ல வேலை. அந்த ஆத்தா அடிவிட வேண்டியது.
ஸ்லோவாக போய்.
போயிட்டு போயிருங்க, போய் திருப்பிக்கிறேன் உங்களுக்கு போயிருங்க. அண்ணே போய் சுத்திக்கிறேன், போய் சுத்தினேன், அருமையா சுத்தினேன். இந்த பைக்கை அனுப்பிட்டேன், போயிட்டே போய் வேமையோட பைக்கை அனுப்பிட்டேன்.
ஸ்லோவாக போய்.
அண்ணா முன்னாடி போயிருங்க. அண்ணா அண்ணா எழுத்தாப்புல போற பைக்கை ஓடிட்டேன். மாடு வருதுனே, மாடு வருதுனே. வருஷம் வருஷம். முதலாவதா கம்பம், இரண்டாவதா கூடலூர், மூன்றாவதா வருஷம் வருஷம், நான்காவதா சாமியார்பேட்டை,
அதேபடியா.
ஐந்தாவதாக தஞ்சாவூர், ஆறாவதாக வெள்ளியங்கல் புரியுதாப்பா? யாருப்பா? மாட்டை வருது, மாட்டை வருதுங்க. அந்த காரை விட்டாருங்க, அந்த காரை விட்டாருங்க.
ஓடி ஓடி.
இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூர் KM பட்டியா. மூன்றாவது பிறகு மாவட்டம் நாடியம் திருமுருகனா, வெள்ளியங்குன்றம் தேவ குருநாத் அழகர் மலையாளா, குமாரப்பட்டியை சேர்ந்த சீதாவா? அது பாருங்க, அது 25 வண்டியில 25வது சீட்டு விழுந்துருந்தானா அது பெஸ்ட். இது எப்போ வர்ற மாடு தானே முதல் மாடு. தம்பி டேய், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு கடைசி சீட்டை விட்டு தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பலம் ஆப்பனூர் உத்தரபாண்டி தேவா. அப்போ நம்ம கமிட்டி பைக்கு புல்லட்டு அது யாரு? ஏதாவது மாதாய கம்பெனியா? தம்பி பைக்கு புல்லட்டு மாடு ஒட்டிடுச்சு நின்றுக்கலாம். தம்பி வீடியோ முன்னாடி வாப்பா வராரு.
ஓடி ஓடி
இதுல இருக்கா வீடியோ? முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி புல்லட்டு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் KM பட்டி இலக்கியா மங்கா போடுவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை நாடியம் திருமுருகா.
ஓடி ஓடி
பைக் வந்துருங்க கருப்புச்சடா வாங்க தம்பி. மாடு மை ஐயோ போச்சுடா, சாமியார் வச்சு போச்சடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தஞ்சாவூர் வேன்முதுவா வேன்முதுவா. மூன்றாவதா குமாரப்பட்டி காளையார்கோயில் வாட்சி கம்பெனி மாலை. நான்காவதா கட்டாரி கோனா வெள்ளியங்குன்ற அழகர் மலையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பைக் வந்துருக்கு போ.
ஓடி ஓடி ஓடி
தம்பி தேவையில்லாத வேலை பார்க்காத நீ பாத்துக்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த ஆர்மி இலக்கியா. அப்போ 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 யார் பேர் ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் KM பட்டி.
மாடை விட்டுருங்க, மாடை விட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை நாடியம் திருமுருகன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு குமாரப்பட்டி சேர்ந்த விஷால் கண்ணன் காளையார் கோயில் பாச்சி கம்பெனி பாலு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பலாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக அந்த கிளாஸ்ல போய்க்கோ. முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க, மாடை வச்சு வாங்க தம்பி, வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க.
மாடு மாடு
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் KM பட்டி ஓட்டி வருகின்ற சாதி கூடலூர் அமரான். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் நாடியம் திருமுருகா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக காளையார் கோயில் வாட்சி கம்பெனி பாலுத்தேவா குமாரப்பட்டி விஷால் கண்ணா.
ஓடி ஓடி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மதுரை மாவட்ட வெள்ளியங்குன்றம் ஆர்மி தேவ ஸ்ரீநாத் கட்டாரி கோனா. கட்டாரி கோனா கொக்கா எங்க பாத்துறோம். முதல் பரிசை பெறுவதற்கு போடா சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட. பாருங்க அது வெயிட்டா இருக்கும். கட்டாரி கோனா இன்னைக்கு பார்த்து கூட. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூரை சேர்ந்த அமரனா, எட்டிப்பட்டி நவீனா, பெங்களூர் அங்குசாமியா, மணிகண்டி மகாலிங்கமா.
கடுமையானவராக.
ஓடி ஓடி அண்ணா ஓடினே.
அப்ப வீடு வாங்க, வீடு கொஞ்சம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் கேஎம்பட்டி, இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் நாடியம் திருமுருகன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பெங்களூரை சேர்ந்த அங்கு சாமியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த ஆர்மி இலக்கியா, கேஎம்பட்டியை சேர்ந்த மங்கா ஈஸ்வரனுடைய மாடு முதலாவது மலகர் மலையான் துணை ஆர்மி. நான்காவது கொண்டிருக்கிற குமாரப்பட்டி விஷால் கண்ணன் காளையார் கோயில் வாட்சிக்கு மேனி பாலு தேவர். ஐந்தாவது கொண்டிருக்கிற மாடு சாமியார்பட்டி செல்ல பாண்டியரம்பலம் மாப்பனர் உக்கிரபாண்டி தேவர். 12 வடிகளிலே 5 வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டம்? தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க, வீடியோ கொஞ்சம் வாங்க. வேன்போட்டு வேன்போட்டு தம்பி, இந்த வெள்ளச்சட்டை பைக்காரு, வெள்ளச்சட்டை வீரா கூட்டி வந்திருக்கப்ப கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க. வடமாடாது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? வேன்பொடுப்பு வேன்பொடுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த ஆர்மி இலக்கியா, கேஎம்பட்டியை சேர்ந்த மங்கா ஈஸ்வரனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நாடியம் திருமுருகனுடைய மாடு இரண்டாவதாக. அண்ணே ரெண்டாவது மாடு முன்னாடி வர ஊராஜ் குட்டி அண்ணே முன்னாடி வந்துடுறேன். அந்த மாடு தர்மம் சொல்றதை கேளு, இல்லாட்டி நிப்பாட்டி இருந்தேன்.
ரைட்டாக ஓரம் கட்டி எப்படி போயிடலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூரை சேர்ந்த அமரனா, என்டிப்பட்டி நவீனா. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூரை சேர்ந்த அமரனா, என்டிப்பட்டி நவீனா.
ஆ ஓரம் கட்டி ஓரம்.
அண்ணே பின்னாடி ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக் நிப்பாட்டி வந்தேன். வெத்தப்பாண்டி வந்து கம்பெனி, செல்லப்பாண்டி கம்பெனி, பைக்ல வந்து போடுங்க. 20 வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
இல்லை ஓடி ஓடி. நான் பின்னாடி போய்ட்டுருவோமா?
ஆ
பின்னாடி
போமா, பின்னாடி வரட்டுமா?
பின்னாடி கட்டி வந்துடும். இன்னும் இருக்கு இருக்கு. ஆ ஓடி ஓடி போ. ஓடி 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 போயிடலாம் போயிடலாம். ஓடி ஓடி நான் போயிடும். ஆ அது ரெண்டு ஒன்றா போயிடும்.
இடது பக்கம் வாங்க. கண்ணாத்தாள் ராம்ஸ்பேட்டா, கண்ணாத்தாள் டிராவல்ஸ், ஒக்கூர் கண்ணாத்தாள் டிராவல்ஸ். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த ஆர்மி இலக்கியா KM பட்டியை சேர்ந்த மங்கா செல்வா, சாதி கூடலூரை சேர்ந்த அமரா.
ஓடி ஓடி
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நாடியம் திரு முருகா நேதாஜி நினைவாக எட்டிப்பட்டி நவிய. மாவட்ட வெள்ளியங்குன்றம் ஆர்மி தேவ சிறினா கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் கட்டாரி கோனார். மூன்று வண்டிகள் தனியாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் சிறிய மாட்டு வண்டி பந்தயம். கடையில எல்லாரும் வர்த்தக சங்கம் எல்லாம் பந்தயம் பார்க்கணும்னு தான் இங்க இருந்து வச்சு விட்டது.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த ஆர்மி இலக்கியா KM பட்டியை சேர்ந்த மங்கா செல்வம் அவருடைய மாடு முதலாவதாக ஓடுபா.
வண்டி வருது, வண்டி வருது.
ஓட்டி வருகின்ற சாதி கூடலூரை சேர்ந்த அமரன்.
முன்னாடி போயிட்டு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நாடியம் திருமுருகன் நேதாஜி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நபிய. தம்பி உள்ளோட்டி வண்டியில இருங்க, மாடு சைட்ல வரும்போது உள்ளோட்டி வண்டியில இருங்க.
அண்ணா ஸ்லோவாக போய்.
பஸ் பஸ் கவனம் கவனம் நவீன கவனம் காரு. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூரை சேர்ந்த அமரா KM Patti Manga Selvam Gudalur army Ilakkiya.
அண்ணா ஸ்லோ,
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் நாடியம் நேதாஜி நினைவாக திரு முருகா.
அண்ணா ஸ்லோவாக போய்.
அப்படின்னு பாருங்க, அப்படின்னு பாருங்க. கொடிய வாங்கிக்கிறங்க, அமரை கொடிய கொடுங்க. முதலாவதாக கூடலூர் KM பட்டி, இரண்டாவதாக தஞ்சாவூர். நவீன கொடிய கொடுப்பாங்க. தேவ குருநாத் கொல்லங்குடி கட்டாரி கோனார். ரைட், திருஞான கொடிய கொடுங்க. மகாலிங்கம் பார்த்துட்டு பார்த்துட்டு.